பெரிய பத்ரு போர் மாபெரும் இஸ்லாமிய போர்களில் முதலாவது போர் போருக்குரிய காரணம் உஷேரா என்ற போரைப் பற்றி நாம் முன்பு குறிப்பிட்ட போது மக்காவிலிருந்து ஷாமிற்கு சென்று கொண்டிருந்த வியாபாரக் கூட்டம் ஒன்று நபி நபிசல்லாஹ் அலை வசலம் அவர்களிடமிருந்து தப்பித்துவிட்டது என்று கூறியிருந்தோம் இந்த வியாபாரக் கூட்டம் ஷாமிலிருந்து மக்காவிற்கு திரும்பும் நாள் நெருங்கிய போது இதன் செய்தியை அறிந்து கொள்வதற்காக தல்ஹா இப்னு உபைதுல்லா சாயித் இப்னு ஜெயீத் அதுலாஹ் வான்ஹு ஆகிய இருவரை நபி சொல்லாஹ் அலை வசல்லம் மதினாவின் வடக்கு திசையின் பக்கம் அனுப்பினார்கள் இவ்விருவரும் ஹவுரா என்ற இடத்தை அடைந்து அங்கு தங்கியிருந்தார்கள் அபு சுஃப்யான் வியாபார கூட்டத்துடன் அவ்விடத்தை அடைந்தபோது அவ்விருவரும் மதினாவிற்கு திரும்பி செய்தியை நபி சொல்லாஹ் அலை வசல்லம் அவர்களிடம் கூறினார்கள் இந்த வியாபார கூட்டம் மிக பெரிய அளவில் குறைஷி தலைவர்களுக்குரிய செல்வங்களுடன் சென்று கொண்டிருந்தது இவர்களிடம் ஐம்பதாயிரம் தங்க நாணயங்களுக்கு குறையாத அளவு வியாபார பொருட்கள் ஆயிரம் ஒட்டகங்களில் வந்து கொண்டிருந்தன ஆனால் இவ்வளவு பெரிய வியாபார கூட்டத்தை பாதுகாப்பதற்கு நாற்பது வீரர்கள் மட்டுமே இருந்தார்கள் மக்கா வாசிகளுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சேதத்தை உண்டு கொண்ணுவதற்கு இது முஸ்லிம்களுக்கு கிடைத்த பெரும் வாய்ப்பாகும் இந்த சேதத்தை ஏற்படுத்திவிட்டால் காலங்காலமாக காஃபியர்களின் உள்ளங்கள் துடிதுடித்து கொண்டே இருக்கும் இப்போது நபி சொல்லல்லாஹாஹ் அலைவசல்லம் முஸ்லிம்களுக்கு அறிவிப்பு செய்தார்கள் இதோ குறைஷிகளின் வியாபார கூட்டம் அவர்களது பொருட்களுடன் வருகிறது அக்கூட்டத்தை நோக்கி நீங்கள் புறப்படுங்கள் அல்லாஹ் அந்த பொருட்களை உங்களுக்கு அளிக்கக்கூடும் என்று நபி சொல்லாஹு அலை வசலம் அவர்கள் கூறினார்கள் இப்போரில் கலந்து கொள்ள வேண்டுமென நபி சொல்லாஹ் அலைவாஸ்லம் எவரையும் வலியுறுத்தவில்லை காரணம் வியாபார கூட்டத்திற்கு பதிலாக மக்காவின் படையினருடன் பத்ரு மைதானத்தில் பெரிய அளவில் மூர்க்கமான சண்டையும் மோதலும் நிகழும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை அதாவது செல்வங்களுக்கு பதில் சண்டை நிகழும் என்று அப்பொழுது நபி சல்லல்லாஹ் ஹலைவாஸ்லம் அவர்களுக்கு தெரியாததால் இந்த பயணத்தில் கலந்து கொள்வது அவரவரின் விருப்பம் என்று நபி சொல்லல்லாஹ் ஹலைவசலம் விட்டுவிட்டார்கள் இதற்கு முன்பு தாங்கள் கண்ட சிறிய பெரிய இராணுவ பயணங்களில் நிகழ்ந்ததைப் போன்றுதான் இந்த பயணத்திலும் நிகழும் என்றெண்ணி அதிகமான நபித்தோழர்கள் இப்பயணத்தில் கலந்து கொள்ளாமல் மதினாவிலேயே தங்கிவிட்டார்கள் அதை நபி சொல்லல்லாஹ் அலைவாசலம் அவர்களும் குற்றமாக கருதவில்லை இஸ்லாமிய படையும் அதற்கு தளபதிகள் நியமிக்கப்படுவதும் நபி சொல்லல்லாஹாஹ் அலைவாசலம் மதினாவிலிருந்து வெளியேற ஆயத்தமானார்கள் அவர்களுடன் முன்னூற்றி பத்திற்கும் மேற்பட்டவர்கள் முன்னூற்றி பதிமூன்று அல்லது முன்னூற்றி பதினான்கு அல்லது முன்னூற்றி பதினேழு வீரர்கள் வெளியேறினார்கள் அதாவது எண்பத்தி ரெண்டு அல்லது எண்பத்தி மூன்று அல்லது எண்பத்தி நான்கு முகாஜிர்களும் ஹவுஸ் கிளையைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்று அன்சாரிகளும் கசரத் கிளையைச் சேர்ந்த நூற்றி எழுபது அன்சாரிகளும் இருந்தார்கள் மதினாவிலிருந்து வெளியேறும்போது எவ்வித ஆரவாரமும் இல்லாமல் குறைவான தயாரிப்புடன் தான் முஸ்லீம்கள் சென்றார்கள் முஸ்லீம்களிடம் ஒன்று அல்லது ரெண்டு குதிரைகளே இருந்தன ஜுபேர் இப்னா அவ்வாம் ரது அல்லாஹ் அனுகு அவர்களிடம் ஒரு குதிரையும் மிக்தாத் இப்னு அஸ்வத் ரது அல்லாஹ் அனுகு அவர்களிடம் ஒரு குதிரையும் இருந்தது மேலும் எழுபது ஒட்டகங்கள் மட்டும் இருந்தன அதில் ஓர் ஒட்டகத்திற்கு இருவர் அல்லது மூவராக மாறி மாறி பயணம் செய்தார்கள் நபி சொல்லாஹு அலை வசல்லம் மற்றும் அலி மர்சத் இம்னா அபு மர்சத் கனவி ரொதியுல்லாஹ் ஒன்ஹு ஆகிய மூவரும் ஒரே ஒட்டகத்தில் மாறி மாறி பயணம் செய்தார்கள் இம்முறை மதினாவிற்கும் அங்கு தொழுகை நடத்துவதற்கும் பிரதிநிதியாக அப்துல்லா இப்னு உம்மு மக்தும் ரொதியுல்லாஹாஹ் ஹன்ஹூ அவர்களை நபி சொல்லாஹ் அலை வஸ்லம் நியமித்தார்கள் நபி சொல்லாஹ் அலை வஸ்லம் மதினாவிலிருந்து வெளியேறி ரவ்ஹா என்ற இடத்தை அடைந்தபோது அபு லுபாபா இப்னு அப்துல் முந்தீர் அது அல்லாஹா அவர்களை பிரதிநிதியாக நியமித்து மதினா அனுப்பி வைத்தார்கள் இப்போருக்கான பொதுவான தலைமைத்துவத்தின் கொடியை முஸ்அப் இப்னு உமைர் அல் குரேஷி அல் அப்தர் அது அல்லாஹ் ஹான்ஹு அவர்களிடம் வழங்கினார்கள் படையை ரெண்டு பிரிவாக ஆக்கினார்கள் ஒன்று முஹாஜிர்களின் படை இதற்குரிய கொடியை அலி இப்னு அபு துவாலிப் ரோதியொல்லா ஹன்ஹு அவர்களிடம் கொடுத்தார்கள் இக்கொடிக்கு உக்காப் என்று சொல்லப்பட்டது ரெண்டு அன்சாரிகளின் படை இதற்குரிய கொடியை சாத் இவ்னு முஹாத் ரோதியொல்லா ஹன்ஹு அவர்களிடம் கொடுத்தார்கள் இந்த இரு படைகளின் கொடி கருப்பு நிறமுடையதாக இருந்தது படையின் வலப்பக்க பிரிவிற்கு ஜுபைர் இப்னு அவ்வாம் ரதையொல்லாக அனுகு அவர்களை தலைவராக்கினார்கள் இடப்பக்க பிரிவிற்கு மிக்தாத் இப்னு அம் ரதையொல்லாக அணுகு அவர்களை தலைவராக்கினார்கள் நாம் முன்பு கூறியது போன்று இவ்விருவர்தான் குதிரை வீரர்களாக இருந்தார்கள் போரின் கடைசி பிரிவிற்கு ஹய்ஸ் இப்னு அபு சஹா ரது அல்லாஹ் அனுகு அவர்களை தலைவராக்கினார்கள் மற்றபடி பொது தளபதியாகவும் படையை வழி நடத்துபவராகவும் நபி சொல்லல்லாஹ் அலைவாஸ்லம் அவர்களை விளங்கினார்கள் இஸ்லாமிய படை பதுரை நோக்கி நபி சொல்லாஹ் அலை வசலம் அவர்கள் சரியான தயாரிப்பு இல்லாத இப்படையுடன் மதினாவின் வள பக்கத்திலிருந்து வெளியேறி மக்காவை நோக்கிச் செல்லும் பிரதான பாதையில் சென்றார்கள் ரவுஹா என்ற கிணற்றை அடைந்து அங்கு தங்கிவிட்டு மக்காவின் பிரதான பாதையை தனது இடப்பக்கத்தில் விட்டுவிட்டு வலப்பக்கமாக நாசியா என்ற இடம் வழியாக வெளியேறி பதுரை நோக்கிச் சென்றார்கள் நாசியா என்ற இடத்தின் ஓரமாக பயணித்து அங்குள்ள பள்ளத்தாக்கை கடந்தார்கள் அந்த பள்ளத்தாக்கிற்கு பெயர் ருஹ்கான் எனப்படும் அது நாசியா மற்றும் சஃப்ரா என்ற இடத்திற்கு மத்தியிலுள்ள பள்ளத்தாக்காகும் பின்பு சஃப்ராவின் குறுகலான வழியாகச் சென்று சஃப்ராவை அடைந்தார்கள் சஃப்ரா என்ற இடத்தில் தங்கி பஸ் பஸ் இப்னு அம்ரு அல் ஜுஹ்னி அதி இப்னு அபு சஹ்பா அல் ஜுஹ்னி ரது அல்லாஹ் ஆகிய இருவரையும் பத்ரு பள்ளத்தாக்கிற்கு அனுப்பி குறைஷிகளுடைய வியாபார கூட்டத்தின் செய்தியை துப்பறிந்து வருமாறு அனுப்பினார்கள் மக்காவில் எச்சரிப்பவர் வியாபார கூட்டத்திற்கு பொறுப்பாக இருந்த அபு சுஃப்யான் மிகுந்த எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருந்தார் மக்காவின் பாதை இப்போது ஆபத்துகள் நிறைந்தது என்பதையும் அறிந்திருந்தார் எனவே செய்திகளை சேகரித்தவராக தனக்கு எதிர்வரும் பயணிகளிடம் நிலைமைகளை விசாரித்துக் கொண்டே பயணம் செய்தார் அப்போது முகமது சல்லுல்லா அலைவாசலம் தங்களது தோழர்களை அழைத்துக் கொண்டு இந்த வியாபார கூட்டத்தை கைப்பற்ற புறப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி அபு கிடைத்தது அபு சுஃப்யான் உடனடியாக லம்லம் இப்னு அம்ர் அல் கிஃபாரி என்பவருக்கு கூலி கொடுத்து மக்காவிற்கு சென்று தங்களின் வியாபார கூட்டத்தை காப்பாற்றிக்கொள்ள கொள்ள ந்து வருமாறு குறைஷிகளுக்கு அறிவிப்பு செய்ய அனுப்பி வைத்தார் லம்லம் மக்காவிற்கு விரைந்து வாதி என்ற இடத்தில் ஒட்டகத்தின் மீது நின்றவராக கூக்குரலிட்டார் மேலும் ஒட்டகத்தின் மூக்கை அறுத்து அதன் மேலுள்ள கஜாவா பெட்டியையும் மாற்றி அமைத்து தனது சட்டையையும் கிழித்துக் கொண்டார் பின்பு குறைஷிகளே வியாபார கூட்டம் வியாபார கூட்டம் அபு வந்து கொண்டிருக்கும் செல்வங்களை முகம்மது தன் தோழர்களுடன் வழிமறிக்க கிளம்பிவிட்டார் அது உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் கருதவில்லை உதவி உதவி காப்பாற்றுங்கள் காப்பாற்ற என்று கத்தினார் மக்காவாசிகள் போருக்கு தயாரானார்கள் இதை கேட்ட மக்காவாசிகள் அங்கும் இங்கும் ஓடலானார்கள் என்ன முகமதும் அவரது தோழர்களும் எங்களது வியாபாரக் கூட்டம் இப்னுல் ஹல்ரமியின் வியாபார கூட்டத்தைப் போன்று ஆகிவிடும் என்று எண்ணுகிறார்களா ஒரு காலம் அவ்வாறு ஆகாது அல்லாஹின் மீது ஆணையாக அவர் எதிர்பார்க்காதது நடக்கப் போகிறது அதை அவர் நன்கு அறிந்து கொள்வார் என்று பேசிக்கொண்டார்கள் மக்காவில் உள்ள அனைவரும் வெளியேற தயாரானார்கள் அப்படி தன்னால் முடியவில்லையானாலும் தனக்கு பதிலாக மற்றொரு அனுப்பி வைத்தார்கள் மக்காவில் உள்ள பிரசித்தி பெற்ற பிரமுகர்கள் அனைவரும் ஆனால் அதில் கொள்ள முடியாத மட்டும் தனக்கு கடன் தர வேண்டிய ஒருவரை தனக்கு பகரமாக அனுப்பினான் மேலும் தங்களை சுற்றியுள்ள ஒன்று சேர்த்தார்கள் கிளையினரை தவிர அனைத்து கூட்டத்தினரும் அதில் கலந்து கொண்டார்கள் இருந்து ஒருவர் கூட கலந்து கொள்ளவில்லை மக்கா நகர படையின் அளவு மக்கா படை புறப்படும் போது அதில் ஆயிரத்து முன்னூறு வீரர்கள் இருந்தார்கள் இவர்களிடம் நூறு குதிரைகளும் அறுநூறு கவச ஆடைகளும் இன்னும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு அதிகமான ஒட்டகங்களும் இருந்தன இந்த படையின் பொதுத் தலைவனாக அபு ஜஹல் இப்னு ஹிஷாம் இருந்தான் இப்படைக்கு செலவு செய்வதற்குரிய பொறுப்பை குறைச்சிகளின் ஒன்பது முக்கியஸ்தர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் ஒரு நாள் ஒன்பது ஒட்டகம் மற்றொரு நாள் பத்து ஒட்டகம் என அறுத்து உணவளித்தார்கள் பக்ரு கிளையினரை அஞ்சுதல் மக்கா படை புறப்படுவதற்கு ஒன்று கூடிய போது பக்ரு கிளையினரை பற்றிய நினைவு அவர்களுக்கு வந்தது குறைஷிகளுக்கும் இவர்களுக்கும் இடையில் நீண்ட காலமாக பகைமை இருந்தது இவர்கள் பின்புறமாக தங்களை தாக்கிவிட்டால் இரு நெருப்புக்கிடையில் சிக்கிக்கொள்வோமே என்று பயந்து பின்வாங்கினார்கள் ஆனால் அந்த நேரத்தில் பக்ரு கிளையினரின் முக்கிய பிரிவான கினானாவின் தலைவர் சுராக்கா இவனு மாலிக் இவனு ஜுக்ஷூமின் உருவத்தில் ஷைத்தான் தோற்றமளித்து கினானா கிளையினர் உங்களுக்கு பின்புறமாக தாக்குவதிலிருந்து நான் பாதுகாப்பளிக்கிறேன் நீங்கள் துணிந்து செல்லலாம் என்று கூறினான் மக்காவின் படை புறப்படுகிறது இப்படை தங்களது இல்லங்களிலிருந்து புறப்பட்ட நிலையை அல்லாஹ் இவ்வாறு விவரிக்கின்றான் பெருமைக்காகவும் மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காகவும் தங்கள் வீடுகளிலிருந்து முஸ்லிம்களை எதிர்க்க பத்ரு போருக்கு புறப்பட்டனர் மேலும் மக்களை அல்லாஹுடைய பாதையில் செல்வதை தடை செய்கின்றனர் அல் குர் அத்தியாயம் எட்டு வசனம் நாற்பத்தி ஏழு அல்லாஹுடனும் அவனுடைய தூதருடனும் போர் செய்வதற்காக தங்களது முழு தயாரிப்புடனும் ஆயுதங்களுடனும் புறப்பட்டனர் மேலும் முஸ்லிம்கள் தங்களது வியாபார கூட்டத்தை தாக்குவதற்கு துணிவு கொண்டதை பார்த்து மிகுந்த கோபத்துடனும் வெறியுடனும் புறப்பட்டனர் மிக விரைவாக பத்ரை நோக்கி மக்காவின் வடப்புற வழியாக பயணம் செய்தார்கள் உஸ்வான் பள்ளத்தாக்கு பிறகு குதைத் பிறகு ஜுக்பாவை அடைந்தனர் அது சமயம் அபு சுஃபியானிடமிருந்து புதிய தகவல் ஒன்று வந்தது அதாவது நீங்கள் உங்களது வியாபார கூட்டத்தையும் உங்களது செல்வங்களையும் ஆட்களையும் பாதுகாப்பதற்காகத்தான் மக்காவிலிருந்து புறப்பட்டீர்கள் அல்லாஹ் அவை அனைத்தையும் பாதுகாத்து விட்டான் ஆகவே நீங்கள் திரும்பி விடுங்கள் என்று அபு சுஃப்யான் எழுதியிருந்தார் வியாபார கூட்டம் தப்பித்தது அபு சுஃபியானின் நிலைமை பற்றி சிறிது பார்ப்போம் அபு சுஃபியான் மக்காவை நோக்கிய பிரதான பாதையில் சென்று கொண்டிருந்தாலும் மிகவும் சுதாரிப்புடன் நிலைமைகளை நன்கு அலசி ஆராய்ந்து கொண்டு தன்னுடைய வியாபார கூட்டத்தை வழிநடத்தி சென்றார் பத்ருக்கு அருகில் மஜிதி இப்னு அம்பரை சந்தித்தார் அவரிடம் மதீனாவின் படைகளை நீங்கள் பார்த்தீர்களா என்று விசாரித்தார் அதற்கு அவர் நான் இங்கு புதிதாக யாரையும் பார்க்கவில்லை எனினும் இரு பயணிகள் இந்த நீர் தடாகத்திற்கு அருகில் தங்களது ஒட்டகங்களை படுக்க வைத்தார்கள் பின்பு தங்களது தோள் பையில் தண்ணீரை நிரப்பிக் கொண்டார்கள் சிறிது நேரம் கழித்து அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார்கள் என்று கூறினார் இதைக் கேட்டவுடன் அபுசுஃபியான் அவர்கள் ஒட்டகங்களை படுக்க வைத்திருந்த இடத்திற்கு விரைந்தார் அந்த ஒட்டகங்களின் சாணங்களை கிளறி அதில் பேரித்தங்கொட்டைகள் இருப்பதை பார்த்தவுடன் அல்லாஹின் மீது சத்தியமாக இது எஸ்ரிப் மதினாவாசிகளின் ஒட்டக உணவாகும் என்று கூறி தனது வியாபார கூட்டத்திடம் விரைந்து வந்து அதன் பயண திசையை மேற்கே கடற்கரை பகுதியை நோக்கி மாற்றினார் பத்ரு வழியாக மக்கா நோக்கி செல்லும் பிரதான பாதையை இடது பக்கத்தில் விட்டுவிட்டார் தனது இந்த தந்திரத்தின் மூலம் மதினாவின் படையிடம் சிக்காமல் தப்பித்துக் கொண்டார் இதற்கு பின்பே நாம் முன்பு கூறிய கடிதத்தை மக்காவின் படையினருக்கு எழுதி அனுப்பினார் திரும்பிட நினைத்த மக்கா படையில் பிளவு அபுசுஃபியான் எழுதிய கடிதம் குறைஷிகளுக்கு கிடைத்தபோது அவர்கள் அனைவரும் திரும்பிவிடலாம் என்றே எண்ணினார்கள் ஆனால் குறைஷிகளின் அட்டூழியக்காரன் அபுஜகல் கர்வத்துடன் அல்லாஹுவின் மீது ஆணையாக நாங்கள் திரும்ப மாட்டோம் நாங்கள் பத்ருக்கு செல்வோம் அங்கு மூன்று நாட்கள் தங்குவோம் ஒட்டகங்களை அறுத்து சமைத்து சாப்பிடுவோம் மது அருந்துவோம் அடிமை பெண்கள் இசைப்பாடுவர் எங்களைப் பற்றியும் எங்களது பயணத்தை பற்றியும் எங்கள் கூட்டத்தைப் பற்றியும் அரபிகள் கேள்விப்படுவார்கள் அதனால் எங்களை எப்பொழுதும் பயந்தே வாழ்வார்கள் என்று கூறினான் அபுஜகலுக்கு எதிராக அக்னஸ் இப்னு ஷரீக் திரும்பியே ஆக வேண்டும் என்று ஆலோசனை கூறினார் ஆனால் அவரது பேச்சை பலர் செவிமடுக்கவில்லை ஆனால் இவருக்கு நண்பர்களாக இருந்த ஜுஹ்ரா கிளையினர் மட்டும் இவரது பேச்சுக்கு கட்டுப்பட்டனர் இந்த போரில் அக்னஸ் அக்னஸ்தான் தலைவராக இருந்தார் எனவே ஜுஹ்ரா கிளையினரில் எவரும் போரில் கலந்து கொள்ளாமல் அக்னஸுடன் திரும்பிவிட்டார்கள் இவர்கள் ஏறக்குறைய முன்னூறு நபர்களாக இருந்தார்கள் பத்ரு போர் நடந்து முடிந்த பின் குறைஷிகளுக்கு ஏற்பட்ட தோல்வியையும் நஷ்டத்தையும் பார்த்த ஜுஹ்ரா கிளையினர் அக்னஸின் ஆலோசனையை பெரிதும் மெச்சினார்கள் அதற்கு பின் அக்னஸ் ஜுஹ்ராவினரிடம் மிகுந்த மதிப்பிற்கு உரியவராகவும் கண்ணியத்திற்கு உரியவராகவும் என்றென்றும் இருந்தார் ஹாஷிம் கிளையினரும் திரும்பிட நாடவே நாங்கள் திரும்பும் வரை நீங்கள் திரும்பக்கூடாதென அபுஜகல் அவர்களை பலவந்தமாக அழைத்துச் சென்றான் இவ்வாறு ஜுஹ்ரா கிளையினர் முன்னூறு பேர் போரிடாமல் திரும்பிவிடவே மீதமுள்ள ஆயிரம் பேர் கொண்ட படை பத்ரை நோக்கி கிளம்பியது இவர்கள் தொடர்ந்து சென்று பத்ரு பள்ளத்தாக்கில் அல் உத்வத்துல் குஸ்வா என்ற மேட்டுப் பகுதிக்கு பின்னால் தங்கினார்கள் இக்கட்டான நிலையில் இஸ்லாமிய ராணுவம் மதினா படையின் ஒற்றர்கள் நபி சொல்லாஹ் அலை வசல்லம் தஃபிரான் பள்ளத்தாக்கில் இருக்கும்போது அபு சுஃபியானின் வியாபார கூட்டம் மற்றும் மக்கா படை ஆகியவற்றின் நிலைமைகளை பற்றிய செய்திகளை கொண்டு வந்தனர் ஒற்றர்கள் கூறிய செய்திகளை நன்கு ஆராய்ந்த பின் கண்டிப்பாக அபாயகரமான போரை சந்திக்காமல் இருக்க வாய்ப்பில்லை மேலும் முழுமையான வீரத்துடனும் துணிவுடனும் நிராகரிப்பாளர்களை எதிர்த்தே ஆக என்ற முடிவுக்கு நபி சொல்லல்லாஹ் அவர்கள் வந்தார்கள் மக்கா படைகளை எதிர்க்காமல் விட்டுவிட்டால் அந்த பகுதியில் அவர்கள் தங்களின் இராணுவ மற்றும் அரசியல் செல்வாக்கை நிலைநிறுத்தி விடுவார்கள் இதனால் முஸ்லிம்களுக்கு அந்த பகுதி மக்களிடம் கேவலமும் அவமானமும் ஏற்படலாம் இஸ்லாமிய அழைப்பு பணி தனது வலிமையை இழந்து விடலாம் இஸ்லாமின் மீது வெறுப்பும் பகைமையும் கொண்ட ஒவ்வொருவரும் முஸ்லிம்களுக்கு தீங்கு செய்ய துணிவு கொள்ளலாம் இவற்றை கருத்தில் கொண்டு நபி சொல்லாஹ் அலைவசம் மக்கா படையினரை எதிர்த்தே ஆக வேண்டும் என்ற உறுதியான முடிவுக்கு வந்தார்கள் முஸ்லிம்கள் சண்டையிடாமல் தங்களின் ஊருக்கு திரும்பி விடுவதால் மக்கா எதிரிகள் மதினா வரை படையெடுத்து வரமாட்டார்கள் என்பதற்கு எவ்விதமான உத்தரவாதமும் இல்லை ஆகவே ஒருவேளை முஸ்லிம்கள் மதினா திரும்பியிருந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய அவப்பெயரும் மற்றவர்களிடம் அவர்களை பற்றி அச்சமற்ற தன்மையும் துணிவும் பிறந்திருக்கும் ஆலோசனை சபை திடீரென ஏற்பட்ட அபாயகரமான சூழ்நிலையை கருதி நபி சொல்லல்லா ஹலைவசல்லம் இராணுவத்தின் உயர்மட்ட ஆலோசனை சபையை கூட்டினார்கள் அதில் தற்போதுள்ள நிலைமையை சுட்டிக்காட்டி தங்களது படையினருடனும் அதன் தளபதிகளுடனும் கருத்துகளை பரிமாறிக் கொண்டார்கள் அப்போது சிலருடைய உள்ளங்கள் அச்சத்தால் நடுங்கின இரத்தம் சிந்துமடியான போரை பயந்தார்கள் இவர்களை பற்றிதான் அல்லாஹ் குர்ஆனில் இவ்வாறு கூறுகிறான் நபியே உங்களது இறைவன் உங்கள் இல்லத்திலிருந்து சத்தியத்தை கொண்டு உங்களை வெளியேற்றிய சமயத்தில் நம்பிக்கையாளர்களின் ஒரு கூட்டத்தினர் உங்களுடன் வர விரும்பாதவாறே போர் செய்வது அவசியம் என அவர்களுக்கு தெளிவாக தெரிந்த பின்னரும் இந்த உண்மையான விஷயத்தில் அவர்கள் உங்களுடன் தர்க்கம் செய்கிறார்கள் தங்கள் கண்ணால் காணும் மரணத்தின் பக்கமே அவர்கள் ஓட்டிச் செல்லப்படுகிறார்கள் போலும் அல் குர் அத்தியாயம் எட்டு வசனம் ஐந்து ஆறு ஆனால் படையின் தளபதிகளோ மிக துணிவுடன் இருந்தார்கள் அபுபக்கர் ரோதியாஹ் வான்கு எழுந்து பேசினார்கள் அழகாக பேசி முடித்தார்கள் பின்பு உமர் அல்லாஹ் வான்கு எழுந்து அவர்களும் அழகாக பேசினார்கள் பின்பு மிக்தாத் இப்னு ஆம் ரதி அல்லாஹ் வன்கு எழுந்து பேசினார்கள் அல்லாஹுவின் தூதரே அல்லாஹ் உங்களுக்கு காட்டிய வழியில் செல்லுங்கள் நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் அல்லாஹுவின் மீது சத்தியமாக சங்கை மிகு குர்ஆனில் மூசாவே அவர்கள் அதில் இருக்கும் வரையில் ஒரு காலம் நாங்கள் அதில் செல்லவே மாட்டோம் நீங்களும் உங்களுடைய இறைவனும் அங்கு சென்று அவர்களுடன் போர் புரியுங்கள் நிச்சயமாக நாங்கள் இங்கேயே உட்கார்ந்து கவனித்துக் கொண்டிருப்போம் அல் குர் அத்தியாயம் ஐந்து வசனம் இருபத்தி நான்கு என்ற இஸ்ரவேலர் நபி மூசா அலிஹுசலாத்து வசலாம் அவர்களிடம் கூறியதைப் போல் நாங்கள் உங்களிடம் கூற மாறாக நீங்களும் உங்களது இறைவனும் போர் புரியுங்கள் நாங்களும் உங்கள் இருவருடன் சேர்ந்து போர் புரிவோம் சத்தியத்தை கொண்டு உங்களை அனுப்பியவன் மீது சத்தியமாக நீங்கள் எங்களை அழைத்துக்கொண்டு பர்குல் பர்க்குல் என்ற இடம் வரை சென்றாலும் நாங்களும் உங்களுடன் மிக துணிவுடன் வருவோம் இவ்வாறு மிக்தாத் எல்லாஹூ அன்கு கூறி முடித்தார்கள் அவரின் வீர உரையை கேட்டு நபி சல்லுள்ளாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் அவரை பாராட்டி புகழ்ந்து அவருக்காக பிரார்த்தனை புரிந்தார்கள் இந்த மூன்று தளபதிகளும் முஹாஜிர்களில் உள்ளவர்கள் முஹாஜிர்கள் படையில் மிக குறைவானவர்களாக இருந்ததால் நபி சல்லாஹூ அலை வசல்லம் அன்சாரி தளபதிகளின் கருத்துக்களை அறிய விரும்பினார்கள் ஏனென்றால் இவர்கள்தான் அதிகமாக இருந்தார்கள் மேலும் போரினால் ஏற்படக்கூடிய விளைவுகளும் அன்சாரிகளையே அதிகம் பாதிக்கக்கூடியதாக இருக்கும் நபி சொல்லாஹ் அலைவாஸ்லம் அகபாவில் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் அன்சாரிகள் மதினாவிற்கு வெளியில் சென்று போர் புரிய வேண்டும் என்ற நிபந்தனை இல்லாமல் இருந்தது ஆகவேதான் நபி சொல்லாஹு அலஹி அன்சாரிகளின் கருத்துக்களை கேட்க விரும்பினார்கள் மூன்று தளபதிகளின் பேச்சை கேட்டதற்கு பின்பு அன்சாரிகளை மனதில் கொண்டு மக்களே எனக்கு ஆலோசனை கூறுங்கள் என்று பொதுவாக கூறினார்கள் நபி சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களின் நோக்கத்தை விளங்கி கொண்ட அன்சாரிகளின் தளபதியாக இருந்த சஹாத் இப்னு முஹது அல்லாஹு அன்ஹு நபி சொல்லாஹு அவர்களிடம் மீது சத்தியமாக தூதரே எங்களிடம் கேட்பது போல் தெரிகிறதே என்றார் அவர்கள் எழுந்து பின்வருமாறு பேசினார்கள் நாங்கள் உங்களை விசுவாசித்தோம் உங்களை உண்மையானவர்கள் என நம்பினோம் நீங்கள் கொண்டு வந்ததுதான் சத்தியம் என்று சாட்சி கூறினோம் இதையேற்று உங்களின் கட்டளைகளை செவிமடுத்தோம் அதற்கு கட்டுப்படுவோம் என்று உடன்படிக்கும் ஒப்பந்தமும் செய்து கொடுத்தோம் எனவே நீங்கள் விரும்பிய வழியில் செல்லுங்கள் உங்களை சத்தியத்தை கொண்டு அனுப்பிய இறைவன் மீது சத்தியமாக நீங்கள் எங்களை அழைத்துக்கொண்டு கொண்டு கடலுக்குள் மூழ்கினால் நாங்களும் மூழ்குவோம் எங்களிலிருந்து ஒருவரும் பின்வாங்க மாட்டோம் நாளை எங்களுடன் எதிரிகளை நீங்கள் சந்திப்பதை நாங்கள் வெறுக்கவில்லை நிச்சயமாக போரில் நாங்கள் உறுதியுடன் இருப்போம் எதிரிகளைச் சந்திப்பதில் உண்மையாளர்களாக இருப்போம் உங்களுக்கு கண்குளிர்ச்சி தருபவற்றை அல்லாஹ் எங்களால் வழங்கலாம் அல்லாஹுடைய அருளுடன் எங்களை அழைத்துச் செல்லுங்கள் மற்றும் அறிவிப்பில் வந்துள்ளது அல்லாஹுவின் தூதரே தங்களின் இல்லங்களில் இருந்து கொண்டு உங்களுக்கு உதவி செய்வது மட்டுமே கடமை என அன்சாரிகள் நினைப்பார்கள் என்று நீங்கள் அஞ்சுகிறீர்களா அன்சாரிகளின் சார்பாக நான் பேசுகிறேன் அவர்களின் சார்பாக நான் பதிலளிக்கிறேன் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு பயணித்துச் செல்லுங்கள் நீங்கள் விரும்பியவருடன் உறவு வைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் விரும்பியவரின் உறவை வெட்டிவிடுங்கள் நீங்கள் விரும்பியதை எங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் நீங்கள் விரும்பியதை எங்களுக்கு கொடுங்கள் நீங்கள் எங்களிடமிருந்து எடுத்துக்கொண்டது நீங்கள் எங்களுக்காக விட்டுவிட்டதை விட மேலானதாகும் நீங்கள் எங்களுக்கு எவ்விஷயத்திலும் எதை கட்டளையிடுகிறீர்களோ அது விஷயத்தில் எங்களின் செயல்கள் உங்களின் கட்டளைக்கு இணங்கித்தான் இருக்கும் The cat அல்லாஹுவின் மீது ஆணையாக நீங்கள் எங்களை கிம்தான் பகுதியில் உள்ள பர்க் என்ற இடம் வரை அழைத்துச் சென்றாலும் நாங்கள் உங்களுடன் வருவோம் அல்லாஹுவின் மீது ஆணையாக நீங்கள் எங்களை கடலுக்குள் அழைத்துச் சென்று மூழ்கினால் நாங்களும் மூழ்குவோம் என்று சாத் இவ்வளவு முகாத் நபி சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களிடம் கூறினார்கள் சாதின் பேச்சையும் அவரின் உற்சாகத்தையும் கண்ட நபி சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் மிகுந்த ஆனந்தம் அடைந்தார்கள் பின்பு நற்செய்தி அடைந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக அல்லாஹு ரெண்டு கூட்டங்களில் ஒன்றை எனக்கு வாக்களித்துள்ளான் அல்லாஹுவின் மீது ஆணையாக அக்கூட்டத்தினர் வெட்டுண்டு விழும் இடங்களை நான் இப்போது பார்ப்பதைப் போன்று இருக்கின்றது என்று கூறினார்கள் இஸ்லாமிய படை பயணத்தை தொடர்கிறது பின்பு நபி சொல்லல்லாஹு அலை வசல்லம் தஃபிரான் என்ற இடத்திலிருந்து புறப்பட்டு அசாஃபிர் வழியாகச் சென்று தப்பா என்ற இடத்தை அடைந்து பின்பு அங்கிருந்து மலை போன்ற மிகப்பெரிய மணற்குன்றான ஹன்னானை வளப்பக்கம் விட்டுவிட்டு பதருக்கு சமீபமாக வந்திறங்கினார்கள் கண்காணிக்கும் பணியில் நபி அவர்கள் அங்கிருந்து நபி சொல்லாஹ் அலிவசம் தனது குகைத்தோழர் அபுபக்கருடன் மக்கா படைகளை கண்காணிக்க புறப்பட்டார்கள் அந்த இருவரும் மக்கா படையினர் எங்கு கூடாரமிட்டுள்ளார்கள் என்பதை தெரிந்து கொள்ள சுற்றி கொண்டிருக்கும் போது ஒரு வயது முதிர்ந்தவரை பார்த்தார்கள் அவரிடம் குறைஷிகளை பற்றியும் முகம்மது மற்றும் அவரது தோழர்களைப் பற்றியும் உமக்கு தெரியுமா என்று விசாரித்தார்கள் அவர் தங்களை யார் என விளங்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக அவர்கள் இரு படைகளைப் பற்றியும் விசாரித்தார்கள் ஆனால் அந்த வயது முதிர்ந்தவரோ நீங்கள் எந்த கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை சொல்லாத வரை நான் உங்களுக்கு எந்த செய்தியையும் கூற மாட்டேன் என்றார் அதற்கு நபி சொல்லாஹ் அவர்கள் நாங்கள் கேட்டதை நீர் கூறினால் நாங்கள் யார் என்பதை உமக்கு கூறுவோம் என்றார்கள் அதற்கு அந்த வயோதிகர் அவ்வாறுதானே என்று கேட்க அதற்கு நபி சொல்லாஹ் அலைவசல்லம் ஆம் என்றார்கள் அதற்கு பின் அந்த வயோதிகர் முகம்மதும் அவரின் தோழர்களும் இன்ன நாளில் மதினாவிலிருந்து வெளியேறினார்கள் என்று எனக்கு செய்தி கிடைத்தது எனக்கு இந்த செய்தியை கூறியவர் உண்மையை கூறியிருந்தால் அவர்கள் இன்று இந்த இடத்தில் இருப்பார்கள் என்று மதினாவின் படை இருந்த இடத்தை சரியாக கூறினார் மேலும் குறைஷிகள் இந்த நாளில் மக்காவிலிருந்து கிளம்பினார்கள் என்று எனக்கு செய்தி கிடைத்தது எனக்கு இச்செய்தியை கூறியவர் உண்மையை கூறியிருந்தால் அவர்கள் இன்று இன்ன இடத்தில் இருப்பார்கள் என்று மக்கா படை தங்கியிருந்த இடத்தை சரியாக கூறினார் பின்பு நீங்கள் யார் என்று அவர் கேட்க நபி அலை நாங்கள் மாஹ் தண்ணீரிலிருந்து வந்திருக்கிறோம் என்று கூறி அங்கிருந்து உடனே சென்று விட்டார்கள் இதை கேட்ட அந்த வயோதிகர் என்ன தண்ணீரிலிருந்து வந்தவர்களா எந்த தண்ணீரிலிருந்து இராக் நாட்டு தண்ணீரிலிருந்தா என்று புரியாமல் புலம்பிக் கொண்டிருந்தார் மக்கா படையின் முக்கிய விஷயங்களை அறிதல் அன்றைய மாலை எதிரிகளை பற்றி மேலும் பல புதிய தகவல்களை அறிந்து கொள்வதற்காக முஹாஜிர்களில் உள்ள மூன்று முக்கிய தளபதிகளை நபி சொல்லாஹு அலிஹி வசல்லாம் அனுப்பி வைத்தார்கள் அவர்கள் அலி அபு தாலிப் ஜுபேர் இவ்னு அவ்வாம் சாதி இவ்னு அபி வக்காஸ் ரதி அல்லாஹ் அன்ஹூம் ஆவார்கள் இவர்கள் பத்ரின் தண்ணீர் உள்ள இடத்திற்கு சென்றபோது அங்கு இருவர் மக்கா படைகளுக்காக தண்ணீர் எடுத்து கொண்டிருந்தார்கள் அவர்களை கைது செய்து நபி சொல்லல்லாஹு அலைவசம் அவர்களிடம் கொண்டு வந்தார்கள் அப்போது நபி சொல்லல்லாஹு அலைவாஸ்லம் தொழுது கொண்டிருந்தார்கள் அவ்விருவரிடமும் இஸ்லாமிய படையினர் விசாரிக்கவே அவர்கள் நாங்கள் குறைஷிகளுக்கு தண்ணீர் எடுத்துச் செல்ல வந்திருக்கிறோம் என்றார்கள் இவர்கள் அபு சுஃபியானின் கூட்டத்தினராக இருக்கலாம் என்றெண்ணி இவர்களின் பதில் கீழே ஏற்றுக்கொள்ளாமல் கடுமையாக அடித்தார்கள் அடிக்கு பயந்த அவ்விருவரும் ஆம் நாங்கள் அபு கூட்டத்தை சேர்ந்தவர்கள்தான் என்றார்கள் உடனே அவ்விருவரையும் அடிக்காமல் விட்டுவிட்டார்கள் நபி சொல்லாஹ் அலைவாஸ்லம் தொழுது முடித்தவுடன் தங்களது படையினரை கண்டிக்கும் விதமாக அவ்விருவரும் உங்களிடம் உண்மை கூறிய போது அடித்தீர்கள் ஆனால் பொய் கூறிய போது அவர்களை விட்டுவிட்டீர்கள் அல்லாஹுவின் மீதானையாக அந்த இருவரும் உண்மையைத்தான் கூறினார்கள் அவர்கள் குறைஷிகளுக்காக வந்தவர்களே என்று கூறினார்கள் பின்பு அந்த இருவரையும் அழைத்து குறைசிகளை பற்றி நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் என்று நபி சொல்லாஹு அலையுஸ்லம் கேட்கவே நீங்கள் பார்க்கும் அந்த பெரிய மேட்டிற்கு பின் குறைசிகள் இருக்கிறார்கள் என்றார்கள் அவர்கள் எத்தனை பேர் என்று நபி சொல்லாஹு அலைய் கேட்டார்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள் என்று அவர்கள் கூறினார்கள் அவர்களிடம் எப்படிப்பட்ட தயாரிப்புகள் உள்ளன என்று நபி சொல்லாஹ் அலிவ் கேட்கவே அவர்கள் தெரியாது என்று கூறினார்கள் நபி சொல்லாஹு அலைய் அவர்கள் ஒவ்வொரு நாளும் எத்தனை ஒட்டகங்கள் அறுக்கிறார்கள் என்று கேட்க அதற்கு அவர்கள் ஒரு நாள் ஒன்பது மறுநாள் பத்து ஒட்டகங்கள் அறுக்கிறார்கள் என்று கூறினார்கள் அப்போது நபி சொல்லாஹ் அலைவாஸ்லம் அவர்கள் தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரம் நபர்கள் வரை இருக்கலாம் என்றார்கள் பின்பு அவர்களிடம் குறைசி பிரமுகர்களில் யார் யார் வந்திருக்கிறார்கள் என்று நபி சொல்லா அலைவாஸ்லம் கேட்க உத்பா இப்னு ரபியா ஷைபா இப்னு ரபியா அபுல் புக்தரி இப்னு ஹிஷாம் ஹக்கீம் இப்னு ஹிஜாம் நௌஃபல் இப்னு குவைலித் ஹாரிஸ் இப்னு ஆமிர் துஐமா இப்னு அதி நலூர் இப்னு ஹாரிஸ் ஜமுஆ இப்னு அஸ்வத் அபு ஜஹல் இப்னு ஹிஷாம் உமையா இப்னு கலப் ஆகியோரும் மற்றும் பலரும் வந்திருக்கிறார்கள் என அந்த இருவரும் கூறினார்கள் நபி நபிசல்லாஹ் அலைவாஸ்லம் மக்களை நோக்கி இதோ மக்கா தனது ஈரக் குலைகளை உங்களுக்கு முன் கொண்டு வந்திருக்கிறது என்றார்கள் மழை பொழிதல் அல்லாஹ் அன்று இரவு மழையை இறக்கினான் அந்த மழை இணை வைப்பவர்களுக்கு அடை மழையாக இருந்தது அது அவர்களை முன்னேற விடாமல் தடுத்தது ஆனால் முஸ்லிம்களுக்கோ அது மென்மையான தூறலாக இருந்தது அந்த மழையினால் அல்லாஹ் முஸ்லிம்களை சுத்தப்படுத்தினான் ஷைத்தானின் அசுத்தத்தை அவர்களை விட்டும் அகற்றினான் அங்கிருந்த மணற்பாங்கான பூமியை முஸ்லிம்கள் தங்குவதற்கு வசதியாக இறுக்கமாக்கி கொடுத்தான் மேலும் அவர்களது உள்ளங்களையும் பாதங்களையும் உறுதியாக்கினான்